டேய், இது நம்ம நாட்டோட நாடாளுமன்றம் தானாடா? ஆச்சரியமா இருக்கு, நம்பவே முடியல. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம நாடாளுமன்றம் பின் டிராப் சைலன்ஸ்ல மெயின்டைன் பண்ணிட்டு இருந்தாங்க. சின்ன சத்தம் வந்தா கூட ஐயாவுக்கு செட்டே ஆகாது. இந்த மெடிடேஷன் ஹாலில் எந்த அளவுக்கு சைலன்ஸ் மெயின்டைன் பண்ணுவாங்க. இந்தியாவில் மூணே இடம் தான் பயங்கர சைலண்ட். ஒன்று மெடிடேஷன் ஹாலு, இன்னொன்று லைப்ரரி, மூணாவது பார்லிமெண்ட். அந்த அளவுக்கு சத்தம் போடாம நடத்திட்டு இருந்தாங்க. திருதிருப்புன்னு பார்த்தா சிந்தாதிரிப்பேட்டை மீன் மார்க்கெட் மாதிரி ஆயிடுச்சு. கொய்யா மொயா கொய்யா மொயா, யாரு எங்கே கத்துறாங்கன்னே புரிய மாட்டேங்குது. இன்னைக்கு ரேஞ்சுக்கு இந்தியாவில் பேன் இந்தியா ஒரு படம் ஹிட்டுன்னா அது பார்லிமெண்ட்ல ஓடுற படம் தான். ஆல் ஓவர் லாங்குவேஜ் சக்கா ஓடு போடுதுன்னு வைக்கல, எல்லா லாங்குவேஜ்லையும் பேசுறாங்கடா, திட்டுறாங்க. ஆக்சுவலி திட்டுறாங்க, லிட்ரலா திட்டுறாங்க, அடிச்சுக்கிறாங்க. ஆனா பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. என்ன ஒரே பிரச்சனை, எவன் என்ன பேசுறான்னு புரிய மாட்டேங்குது. நம்ம ஆளுங்க பேசுறது மட்டும்தான் நமக்கு வந்து அதுவும் ஓரளவு கொஞ்சம் ஃபாலோ பண்ணி போனா புரியுதே தவிர, மற்றவங்க என்ன பேசுறாங்க, பதிலுக்கு அவங்க என்ன பேசுறாங்க, சென்ட்ரல்ல உட்கார்ந்து இருக்கிறவர் என்ன தன்னோட கருத்து, அந்த பஞ்சாயத்து தலைவர் சபாநாயகர் அவரு தன்னோட கருத்தை எப்படி சொல்றாரு, ஒவ்வொருத்தர்ட்டையும் எப்படி பேசுறாரு, பாடி லாங்குவேஜ் புரியுது, பாச புரிய மாட்டேங்குது. உண்மையிலே ஹிந்தி தெரிய மாட்டேங்குது. ரொம்ப வருத்தப்பட்ட சிச்சுவேஷன்ல இப்ப நம்ம எல்லாருமே இருக்கோம். மற்றபடி அதை பார்க்குறப்ப எப்படி இருக்குன்னா, ஷிஃப்ட் போட்டு அடிக்கிறாங்க. அதாவது ஒருத்தர் பேசி டயர்ட் ஆயிட்டாருன்னு வைங்கள, அவர் உட்கார்றப்ப இந்த கிச்சா கொடுத்து இன்னொருத்தர் உள்ள வருவான்ல, அதே மாதிரி அவர் உட்கார்றதுக்குள்ள சீட்ல எந்திரிச்சிடுறாங்க. எந்திரிச்சு நான் நீனு எந்திரிக்கிறாங்க. இத்தனை எப்பா உங்களெல்லாம் இப்படி பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்குப்பா, நீங்க இதுக்கு முன்னால இப்படி இருந்ததில்லை, எங்கே ராசா இருந்தீங்க இத்தனை பேரும், உங்களுக்கு இப்படியெல்லாம் கூட பேச வருமா? இதெல்லாம் 10 வருஷத்துக்கு முன்னாடி பண்ணியிருந்தீங்கன்னா நாடு நல்லா இருந்திருக்குமே. என்ன பண்றது, 10 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க பலவீனமா இருந்தாங்க, அவங்க பலமா இருந்தாங்க. இப்ப ரெண்டு சைடுமே பலமா இருக்காங்க. இதுல யாருமே பலகீனம்னு சொல்லிட முடியாது. அதனால அடி போட்டு சக்கா ஓடு போட்டுக்கிட்டு இருக்காங்க. டயர்டாகி டயர்டாகி ஷிஃப்ட் போட்டு ஷிஃப்ட் போட்டு அடிக்கிறாங்க சார். ஆனா ஆப்போசிட்ல இருக்கவங்களும் கொஞ்சம் நெஞ்சம்லாம் இல்லை. அதாவது இந்த ஐயா மோடியோடது அந்த டீமும் பதிலுக்கு ஏதாச்சும் ஒண்ணுன்னா எகிரிட்டு தான் வர்றாங்க. ஆனா இதுக்கு முன்னாடி ஆப்போசிட்ல இருந்து அந்த ஒரு ஃபோர்ஸ், பவர்ஃபுல் ஃபோர்ஸ் எங்கேயுமே பார்த்தது இல்லை. இப்பதான் பாக்குறேன். கிட்டத்தட்ட பார்லிமெண்ட்ல ஒரு போரே நடக்கு. உண்மையில வாரு வாருன்னு வாடுறாங்கன்னு வைங்களேன், மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க. உள்ளுக்குள்ள திட்டுப்புட்டு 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 துப்பாக்கி எடுத்து சுட்டா எப்படி இருக்குமோ, நம்ம சின்ன வயசுல இந்த வாயால டுப் டுப்பு டுப் டுப்பும் போல அந்த மாதிரி ஒரிஜினல் ஃபேக்டை வச்சு, டேட்டாவை வச்சு ஆள் ஆளுக்கு இப்பதான் அடிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. உண்மையிலேயே இது நல்லா இருக்கு. இது அடிச்சுக்கிறாங்கன்னு நினைக்காதீங்க. ஒரு ஆக்சுவல் பார்லிமெண்ட்டு, ஒரு டிஸ்கஷனு, ஒரு டிபேட்டு இப்படித்தான் இருக்கணும். இதுக்கு முன்னாடி ஆளாளுக்கு ஒண்ணு வெளியில தூக்கி போட்டுருவாங்க, இல்லாட்டி அவங்களே வெளிநடப்பு பண்ணிடுவாங்க. ஆனா இது ரெண்டுமே இல்லாம உள்ளுக்குள்ள உட்கார்ந்து இந்த மாதிரி பேசியே ஐயா மோடி தொடர்ந்து 74 வயசாக போகுது, தொடர்ந்து 2 மணி நேரம் பேசியிருக்காரு. ஐயா ராகுல் தொடர்ந்து 1.75 மணி நேரம் பேசியிருக்காரு. ரெண்டு பேரும் பயங்கர சண்டை, லிட்டரலா சண்டை. இதுக்கு முன்னாடி 10 வருஷத்துல இப்படி ஒரு சம்பவத்தை பார்லிமெண்டே பார்த்தது இல்லை. இந்தியான்றது எதிர்கட்சின்னு ஒண்ணு இருக்கிறதையே மறந்துருச்சுன்னு வைங்கள. ஆனா இப்பதான் மறுபடியும் சூடு பிடிச்சிருக்கு. எல்லா லாங்குவேஜ்லயும் போட்டு அடிக்கிறாங்க, எல்லா ஊர்லயும் இந்த படம் தான் ஓடுது, நல்லா இருக்கு. ஆனா இதை அப்படியே நகர்த்தி கொண்டு போயிடலாம். சென்ட்ரல்ல உட்கார்ந்துருக்கிறவரோட கையில, அந்த சபாநாயகரோட கையில தான் எல்லாம் இருக்கு. உண்மையிலே பார்லிமெண்ட் பார்க்கறதுக்கு பயங்கர ஃபயரா இருக்குப்பா. இதுக்கு முன்னாடி செத்த மீன் மாதிரி இருந்தது, இப்ப நல்லா அந்த டால்பின் ஜாலியா துள்ளி விளையாட்டுல பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா இருக்கும், அதே மாதிரியே இருக்குது, நல்லா இருக்கு. கருவாடு மீன் ஆகுமா? ஆயிருச்சு. காங்கிரஸ் கருவாடுன்னு ஆகியா கருவாடு மறுபடியும் மீனா மாதிரி கிடக்குது. பட் அது நல்லதுன்னு வச்சுங்க, நல்லது. ஒரு பலமான எதிர்கட்சி இப்படித்தான் இருக்கணும். என்னைக்கு ஒருத்தன் ஒன் சைடடா எல்லாம் போகுதோ அன்னைக்கு அவனை நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. ஒருவேளை அவன் ராங்கா போறான் அப்படின்னா அவனை இழுத்து பிடிச்சி கைத்தா கட்டி நீ தப்பா போற, இந்த பக்கம் திருப்புன்னு பின்னாடி ஒருத்தன் குத்துறதுக்கு ஆள் இருந்தா தான் எல்லாமே நல்லா இருக்கும். அதான் அழகா சொல்லுவாங்க. அதாவது ஒரு நல்ல ஃபுல் ஸ்பீடு ஒரு 500 கிலோமீட்டர் பர் ஹவர் போகுதுன்னு வச்சுக்கல ஒரு வண்டி, அந்த வண்டியை வாங்குறதுக்கு முன்னாடி 500 கிலோமீட்டர் ஒழுங்கா போகுதான்னு செக் பண்ண மாட்டான். அந்த வண்டி அழுத்துனா எவ்வளவு கிலோமீட்டர்ல போய் நிக்குது, பிரேக்குன்னு ஒண்ணு இருக்குல்ல, ஆக்சிலேட்டர் ஆளுங்கட்சின்னா எதிர்கட்சி பிரேக், இப்படித்தான் இருக்கணும். இத்தனை நாள் பிரேக் இல்லாத வண்டி ஆட்டம் தான் ஓடிக்கிட்டு இருந்துச்சு இந்தியா 10 வருஷமா. இப்பதான் புடிச்சிருக்காங்க. அதை வந்து ஒழுங்கா மெயின்டைன் பண்ணி வச்சுக்கோங்க, அதே மாதிரியே பல பலன்னு வச்சுக்கோங்க, நல்லா சர்வீஸ் பண்ணி வச்சுக்கோங்க, பிடிச்சா நிக்கிற மாதிரி. திடீர்னு பிரேக் அறுந்து போயிடக்கூடாது, அப்புறம் மறுபடியும் பல, ஏன்னா அவங்க அதுக்கப்புறம் ரொம்ப தூரம் போயிடுவாங்க, உங்களால பிடிக்க முடியாது. பட் ஆனால் இது பார்க்கறதுக்கு நல்லா இருக்கு. ரெண்டு பேருமே வந்து ரெண்டு சைடுலுமே இதுக்கு முன்னாடி வந்து பேச்சு வந்து கேட்கற மாதிரி இருக்காது. அதாவது அவங்க பேசுறது தான் நம்ம கேட்கணும், முடிஞ்சாரு இல்லாட்டி எதுவும் சொல்லப்போ. ஆனா இப்போ ஆப்போசிட்ல பேசுறதையும் கேட்கிற மாதிரி இருக்கு. இதோட லைவ் இது இந்த 5 வருஷம் ஃபாலோ வச்சுன்னு வைங்களேன், இது வரைக்கும் நமக்கு தெரியாத பல விஷயங்கள் 10 வருஷமா என்ன நடந்துச்சுன்றத நமக்கு சொல்லுவாங்க. பாப்போம் என்ன நடக்குது, நல்லா தாப்பா இருக்கு பாருங்க.